மகாபாரத பெரும்போர் முடிந்து அரியணைக்குரிய உரிமையாளர்களான பின்பும் பாண்டவர்களின் உள்ளம் அமைதியடையவில்லை. அவர்கள் அனுபவித்த வெற்றி இழந்த உறவுகளின் துயரத்தால் கனமாக இருந்தது. போர்க்களத்தில் சிந்திய இரத்தம் அவர்களின் மனதில் ஒருபோதும் ஆறாத காயத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு மாலையில் தர்மர் தன் சகோதரர்கள் மற்றும் மனைவி திரௌபதியை அழைத்து தனது மனதின் ஆழத்தில் இருந்த முடிவை வெளிப்படுத்தினார். இந்த ராஜ வாழ்க்கை, அதிகாரம், இன்பம் அனைத்தும் நிலையற்றவை. நாம் இழந்த உயிர்களுக்கு ஈடாக இந்த அரச பதவி ஒருபோதும் ஆகாது. நான் இந்த உலக இன்பங்களைத் துறந்து ஆன்ம அமைதியை தேடிச் செல்ல விரும்புகிறேன். நம் வாழ்வின் நோக்கம் நிறைவடைந்தது. தர்மரின் வார்த்தைகள் அனைவரின் மனதிலும் எதிரொலித்தன. ஒவ்வொருவரும் தங்கள் கடந்த காலச் செயல்களையும் போரின் விளைவுகளையும் நினைத்து வருந்தினர். பீமனின் வலிமை, அர்ஜுனனின் புகழ், நகுலன் மற்றும் சகாதேவனின் அழகு என அனைத்தும் அவர்களுக்கு அர்த்தமற்றதாகத் தோன்றின. பாண்டவர்கள் தங்கள் துறவு முடிவை உறுதியாக்கினர். ஆனால் குருவம்சத்தைக் காக்க ஒரு வாரிசு தேவைப்பட்டது. அபிமன்யுவின் மகனான பரீட்சித் அப்போது இளமையாக இருந்தாலும் அவரே அந்த வம்சத்தின் கடைசி வாரிசு. தர்மர் பரீட்சித்தை அழைத்து அவனது கைகளைப் பிடித்து அரியணையில் அமர்த்தினார். ஒரு தாத்தாவின் பாசத்துடனும் ஒரு அரசனின் பொறுப்புடனும், பரீட்சித், நீ இந்த குருவம்சத்தின் கடைசி பொக்கிஷம். உனது முன்னோர்களின் வழியில் அறத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்து இந்த நாட்டை ஆட்சி செய். பிரஜைகளை உன் சொந்த மக்கள் போல் பாதுகாத்து அவர்களுக்கு நீ ஒரு அரசன் அல்ல, ஒரு தந்தை என்று உணர்த்து என வாழ்த்தினார். அதன் பிறகு பாண்டவர்கள் ஐவரும் திரௌபதியும் தங்கள் புனிதப் பயணத்தைத் தொடங்கினர். இமயமலைச் சிகரங்களை நோக்கி நடந்தனர். தங்கள் பாவங்களின் சுமையால் ஒவ்வொருவராக திரௌபதி தொடங்கி பீமன் வரை கீழே விழுந்து தங்கள் உடல்களைத் துறந்தனர். தர்மர் மட்டும் தன் பயணத்தைத் தொடர்ந்தார். அவருடன் ஒரு நாய் மட்டுமே வந்தது. அது வேறொருவரும் அல்ல, யமதர்மன். தர்மர் தன் உடல் சகிதம் சொர்க்கம் சென்றார். பரீட்சித் ஒரு சிறந்த அரசனாக நாட்டை ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆட்சி தர்மரின் ஆட்சியைப் போலவே அமைதியாகவும் செழிப்பாகவும் இருந்தது. மக்கள் அவனது ஆட்சியில் நிம்மதியுடன் வாழ்ந்தனர். ஒருநாள் வேட்டையாடச் சென்ற பரீட்சித் ஒரு பசுவின் கன்றையும் ஒரு காளையையும் துன்புறுத்தும் ஒரு விசித்திரமான மனிதனைக் கண்டான். அந்த மனிதன் அழுக்கு உடையுடன் கையில் ஒரு குச்சியை வைத்துக்கொண்டு அந்த மிருகங்களை அடித்துக் கொண்டிருந்தான். வலியால் துடித்துக் கொண்டிருந்த காளையின் கண்கள் தனது நான்கு கால்களில் மூன்று கால்களை இழந்திருந்ததால் கண்ணீருடன் இருந்தன. அந்தக் கன்று பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தது. இதை பார்த்ததும் பரீட்சித் கோபத்துடன் தனது ரதத்தில் இருந்து இறங்கினான். மிலேச்சனே, யார் நீ? இந்த அழகான காளையையும் இந்த இளம் கன்றையும் துன்புறுத்த உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்று கர்ஜித்தான். அந்த மனிதன் புன்னகையுடன், மன்னா, என்னை கொல்லும் அளவுக்கு உங்களுக்கு சக்தி உண்டா? நான் இந்த உலகின் எதிர்காலம். நான் தான் கலியுகம். அறத்தின் காவலனான இந்த காளை சத்தியயுகத்தில் நான்கு கால்களுடனும், திரேதாயுகத்தில் மூன்று கால்களுடனும், துவாபர யுகத்தில் இரண்டு கால்களுடனும் இருந்தது. இப்போது கலியுகம் தொடங்கிவிட்டது.
நான் அதன் மூன்று கால்களையும் உடைத்துவிட்டேன். இன்னும் ஒரு கால் மட்டுமே மிச்சம் இருக்கிறது. அதுவும் ஒரு நாள் இல்லாமல் போகும். அப்போது என் ஆட்சி பூரணமாகும் என்றான். பரீட்சித் பெரும் சினமடைந்தார். நிறுத்து! என் தாத்தா தர்மர் ஆட்சி செய்த இந்த நாட்டில் கலியுகத்திற்கு இடமில்லை. நீ ஒரு அரசனின் முன்னால் அறத்தை அழிக்க வந்திருக்கிறாயா? நான் உன்னை கொன்று இந்த உலகில் அறத்தை நிலைநாட்டுவேன் என்று கத்தியை உருவினார். கலியுகம் பயந்து நடுங்கினான். மன்னா, நான் இங்கு வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னை கொல்லாதீர்கள். உலகத்தின் ஒரு பகுதியாக இருக்க எனக்கு ஒரு இடம் மட்டும் கொடுங்கள். நான் உங்களைப் போன்ற அறம் மிக்க அரசனைக் கண்டதில்லை. எனக்கு ஒரு இடம் கொடுத்துவிட்டு என்னை வாழ விடுங்கள் என்று பரீட்சித்தின் காலில் விழுந்து கெஞ்சினான். பரீட்சித் சிறிது யோசித்தார். அறத்தின் வழியில் ஒரு உயிரை கொல்லக்கூடாது என்று நினைத்தார். சரி, உனக்கு நான் இந்த பூமியில் நான்கு இடங்களை மட்டுமே தருகிறேன். அங்கு மட்டுமே நீ வாழலாம். அவை சூதாடும் இடம், மதுபானம் அருந்தும் இடம், விபச்சாரம் நடக்கும் இடம் மற்றும் இறைச்சி கூடங்கள். இந்த நான்கு இடங்களை விட்டு வெளியே வந்தால் உனக்கு மரண தண்டனை என்றார். கலியுகம் மகிழ்ச்சியடைந்தான். அவன் தன் நோக்கத்தை நிறைவேற்ற ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கினான். மன்னா, தாங்கள் எனக்கு நான்கு இடங்களை கொடுத்தீர்கள். ஆனால் நான் ஒரு சிறிய தவறு செய்துவிட்டேன். ஒரு சிறிய இடத்தை, அதுவும் தாங்கள் வைத்திருக்கும் தங்கத்தில், எனக்குக் கொடுங்கள். தாங்கள் இந்த உலகிலேயே சிறந்த அரசன். தங்கள் செல்வம், அதிகாரம் என அனைத்தும் தங்கத்தால் குறிக்கப்படுகிறது. அந்த தங்கத்தில் நான் குடிபுகுந்தால் நான் மேலும் சக்தி பெற்று உங்கள் ஆட்சிக்கு மேலும் பலம் சேர்ப்பேன் என்று நயவஞ்சகமாகப் பேசினான். கலியுகத்தின் இந்த வார்த்தைகளைக் கேட்ட பரீட்சித் அவனது நயவஞ்சகத்தை அறியாமல், தங்கம் ஏற்கனவே நான் உனக்கு ஒதுக்கிய ஒரு இடம், அதில் நீ வசிக்கலாம் என்றார். ஆனால் கலியுகம் அதை ஏற்கவில்லை. மன்னா, நான் தங்கமுள்ள இடத்தில் மட்டுமின்றி தங்கள் தலைமீதுள்ள தங்கக் கிரீடத்திலும் வசிக்க வேண்டும். இந்த ஒரு சிறிய கருணையை எனக்குத் தாருங்கள் என்று மேலும் கெஞ்சினான். பரீட்சித் தன்னை புகழும் கலியுகத்தின் வார்த்தைகளால் மனம் மகிழ்ந்தார். நான் ஏற்கனவே உனக்கு இடமளித்திருக்கிறேன், மேலும் ஒரு இடத்தை கேட்பதா என்று யோசித்தாலும், சரி, நீ என் கிரீடத்தில் இரு. இது என் கருணையின் அடையாளம். ஆனால் நீ என் பிரஜைகளுக்கு எந்த தீங்கும் விளைவிக்கக் கூடாது என்று எண்ணினார். பரீட்சித் கலியுகத்திற்கு தன் தங்கக் கிரீடத்தில் இடமளித்த தருணம் அவரது வீழ்ச்சிக்கு முதல்படியாக அமைந்தது. கலியுகம் ஒரு நுட்பமான தீமையை பரப்பத் தொடங்கினான். பரீட்சித்தின் மனதிலிருந்த அறத்தையும் தர்மத்தையும் மெதுவாக அழிக்கத் தொடங்கினான். நீ அரசன், இந்த உலகையே ஆள்பவன். உனக்கு மரியாதை செலுத்துவது அனைவரது கடமை. யாரும் உன்னை அவமதிக்க முடியாது என்று அவனது மனதிற்குள் நயவஞ்சகமான எண்ணங்களை திணித்தான். பரீட்சித்தின் மனதிலிருந்த அடக்கம் இப்போது மெதுவாக அகங்காரமாக மாறியது. பரீட்சித் அங்கிருந்து அரண்மனைக்குத் திரும்பும் வழியில் வேட்டையாடி களைப்புற்றதாலும் கலியுகத்தின் ஆதிக்கத்தாலும் தாகத்தால் அவதிப்பட்டு ஒரு முனிவரின் ஆசிரமத்திற்குச் சென்றான். அங்கே ஆழ்ந்த தியானத்தில் இருந்த சமிகா முனிவரை பார்த்தான்.
தாகத்தால் மனம் கலங்கிப் போன பரீட்சித், முனிவரே, எனக்கு குடிக்கத் தண்ணீர் கொடுங்கள் என்று பலமுறை கேட்டான். ஆனால் தியானத்திலிருந்த முனிவர் பதில் பேசவில்லை. கலியுகத்தின் தூண்டுதலால் பரீட்சித்தின் கோபம் தலைக்கேறியது. என்ன ஒரு அகங்காரம்! ஒரு அரசனான எனக்கு மரியாதை இல்லை. தாகத்துடன் வந்த என்னை அவமானப்படுத்துகிறாய் என்று சினம் பொங்க அருகில் கிடந்த ஒரு செத்த பாம்பை எடுத்து முனிவரின் கழுத்தில் போட்டுவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். சிறிது நேரம் கழித்து முனிவரின் மகன் சிருங்கி அங்கு வந்தான். தந்தையின் கழுத்தில் கிடந்த செத்த பாம்பைக் கண்டதும் சிருங்கி கோபத்தால் வெடித்துச் சிதறினான். என் தந்தையை அவமதித்த அந்த அரசன் ஏழு நாட்களுக்குள் தட்சகன் என்ற நாகத்தால் தீண்டப்பட்டு இறந்து போவான் என்று சாபமிட்டான். தியானத்திலிருந்து விழித்தெழுந்த சமிகா முனிவர் மகனின் சாபத்தைக் கேட்டு மனம் வருந்தினார். மகனே, நீ கோபத்தில் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டாய். அந்த அரசன் பரீட்சித் குருவம்சத்தின் கடைசி மன்னன் என்று கலங்கினார். சாபம் பற்றி அறிந்த பரீட்சித் தான் செய்த தவறை உணர்ந்து கங்கை நதிக்கரைக்குச் சென்றான். தன் இறுதி நாட்களில் அமைதி கிடைக்க வேண்டும் என்று வேண்டினான். அப்போது ஞானியான சுகர் அங்கு வந்தார். பரீட்சித் அவரிடம் தன் தவறை எடுத்துரைத்து, சுவாமி, என் மரண பயம் நீங்க எனக்கு ஞானத்தை அருளுங்கள் என்று வேண்டினான். சுகர் அந்த ஏழு நாட்களும் பரீட்சித்துக்கு பகவத்கீதையின் சாரத்தையும் பகவானின் மகிமைகளையும் உபதேசித்தார். நாட்கள் கடக்க பரீட்சித்தின் மனம் அமைதியால் நிறைந்தது. மரண பயம் அவனை விட்டு முழுமையாக விலகியது. ஏழாவது நாள் வந்தது. பரீட்சித்தின் காவலர்கள் மிகுந்த கவனத்துடன் அவனை பாதுகாத்தனர். ஒரு பாம்பு கூட அருகில் வர முடியாதபடி இருந்தனர். அந்த நேரத்தில் ஒரு பிராமணனாக உருமாறிய தட்சகன் அங்கு வந்தான். நான் அரசனுக்கு பழம் பரிசளிக்க வந்தேன் என்று கூறி காவலர்களை ஏமாற்றினான். உள்ளே நுழைந்ததும் தட்சகன் தன் உருவத்தை மாற்றி ஒரு பெரிய நாகமாக மாறினான். பரீட்சித் அச்சமின்றி அவனை பார்த்து புன்முறுவல் பூத்தான். என் மரணத்தின் தருணம் வந்துவிட்டது. நான் உன்னை வரவேற்கிறேன் என்றான். தட்சகன் பரீட்சித்தின் உடலைச் சுற்றி தனது விஷப்பல்லால் அரசனை கடித்தான். பரீட்சித் மன்னன் பகவான் நினைவில் ஆழ்ந்து ஒரு புன்முறுவலுடன் தன் கடைசி மூச்சை விட்டார். அவரின் ஆத்மா பகவானின் திருவடிகளை அடைந்து நித்திய அமைதியில் கலந்தது. ஆனால் அந்த ஒரே தருணம் பூமியின் யுகச் சக்கரத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்கியது. கலியுகம் அறத்தை உலுக்கும், சத்தியத்தை அழிக்கும், அன்பையும் கருணையையும் விற்பனை செய்யும் அந்த இருள் பரீட்சித் இல்லாததை வாய்ப்பாகக் கொண்டு உலகின் இதயத்துக்குள் நுழைந்தது. அவன் மெதுவாக விதைத்த விதைகள் மனிதனின் மனதில் அகங்காரம், வாயில் பொய், கண்ணில் பேராசை, கையிலான வன்முறை, இதயத்தில் கருணையற்ற வெறுப்பு, இவை அனைத்தும் இன்று மரமாக வளர்ந்துவிட்டன. ஒரு காலத்தில் அறம் நான்கு தூண்களில் நின்றது. சத்தியயுகத்தில் நான்கு கால்கள், திரேதாவில் மூன்று, துவாபரத்தில் இரண்டு.
இப்போது கலியுகத்தில் ஒரு காலில் மட்டுமே தர்மம் நிற்கிறது. அந்த ஒரே காலையும் இடிக்க கலியுகம் தினமும் முயற்சிக்கிறது. நாம் காணும் இந்த உலகம் சகோதரன் சகோதரனை எதிரி எனக் காணும் நிலை, நட்பு வியாபாரமாக மாறும் நிலை, அன்பு கூட விலைப்பட்டியலில் விற்கப்படும் நிலை, இயற்கை கூட மனிதனின் பேராசைக்கு பலியாகும் நிலை, இவையெல்லாம் கலியுகத்தின் விளைவுகள்தான். ஆனால் இருளின் நடுவில் ஒரு ஒளி இருக்கிறது. ஒரே நம்பிக்கை. கலியுகத்தில் பகவானின் நாமத்தைச் சொல்லும் வாய் தங்கத்தை விட பெருமை மிக்கது. ஏனெனில் இந்த யுகத்தில் யாகம் செய்ய வல்லமை தேவையில்லை. ஆழ்ந்த தியானத்தில் ஆண்டுகள் உட்காரும் சக்தி தேவையில்லை. ஒரே ஒரு செயல் போதும், பகவானின் நாமத்தை பக்தியுடன் ஜபிப்பது. நீ எந்த பகவானை நம்பினாலும், ஹரி, கிருஷ்ணா, ராமா, சிவா, முருகா, எந்த வடிவிலான நாமமாக இருந்தாலும் அவரை நினைத்து அவரின் பெயரைச் சொல்லும்போது கலியுகத்தின் இருள் உன்னைத் தொட முடியாது. அறம், அமைதி, ஆனந்தம் இவை மூன்றையும் தக்கவைக்க பகவானின் அடைக்கலமே ஒரே கரை. கலியுகம் எத்தனை வலிமையாக இருந்தாலும் பகவானின் நாமம் உன்னை வெற்றி பெறச் செய்யும்.